அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது கற்போம் கற்பிப்போம் என்ற தொடர் காணொலியில பாகம் அறுபத்தி நான்கு. இஸ்லாம் என்றால் என்ன, முஸ்லீம்கள் என்றால் யார் என்பதை பற்றி ஒரு சுருக்கமான விளக்கத்தை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தின் அடிப்படையில் அறிவுபூர்வமான விளக்கத்தோடு கலந்து இந்த காணொலியில முன்வைக்க இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். தெளிவாக இவைகளை செய்திகளை கேட்டு முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் தெளிவாக கேட்டு சரியாக புரிந்து கொண்டு தெளிவு பெற வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். எனவே ஒரு தொழிற்சாலையையோ ஒரு பள்ளிக்கூடத்தையோ அல்லது ஒரு இராணுவத்தையோ அல்லது ஒரு மருத்துவமனையையோ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, இராணுவ முகாமாக இருந்தாலும் சரி, மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, இதில் எதை நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் பல மக்களும் சேர்ந்து இயங்கும் இவைகள் உரிய பயன் தர வேண்டுமானால் பல மக்கள் சேர்ந்து இயங்கக்கூடிய இது போன்ற நிறுவனங்களில் அதற்கு உரிய பயன் தர வேண்டுமானால் அங்கு ஒரு உறுதியான தலைமை, வரையறுக்கப்பட்ட விதிமுறைகள், ஒழுங்கு ஒழுக்க முறைகள் இருந்தால் எல்லாராலும் அதை பின்பற்றப்படுமானால் அந்த நிர்வாகம் சரியாக இருக்கும், ஒழுங்காக இருக்கும், உருப்படியாக இருக்கும், இல்லையா? அதே போலவே நாம் வாழும் இந்த உலகத்திலும் இந்த உலகிற்கு சொந்தக்காரனான இறைவனின் தலைமையை ஏற்று அவன் கற்பிக்கும் விதிமுறைகளையும் ஒழுக்கத்தையும் பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கை நமக்கு பயனுள்ளதாக அமையும். மனிதனை தவிர மற்ற படைப்பினங்கள் அனைத்தும் இந்த ஒழுங்குமுறையில் பயனுள்ளவையாக அமைந்துள்ளதை இந்த உலகம் முழுவதிலும் இயங்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் வாழ்க்கை அமைப்பை செயல்முறைகளை நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்தால் அதனுடைய உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்ளலாம். இஸ்லாம் என்றால் அதன் பொருள் கீழ்ப்படிதல்.
அதன் பொருள் இன்னொரு பொருள் அமைதி என்பதாகும். கீழ்ப்படிதல், அமைதி, சாந்தி. அதாவது இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து வரும் ஏக இறைவனை கூறும் அந்த ஏக இறைவன் கூறும் ஏவல் விலக்கல்களுக்கு கீழ்ப்படிந்து சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தனிநபர் வாழ்வா வாழ்விலும் சரி, சமூக வாழ்விலும் சரி, அதன் மூலம் சமூக வாழ்விலும் கட்டுப்படும் கட்டுப்பாடும், அதாவது டிசிப்ளின் என்று சொல்லக்கூடிய கட்டுப்பாடும் நல் ஒழுக்கமும் உண்டாகிவிடும். மேலும் அதாவது இந்த உலகை படைத்து பரிபாலித்து வரும் அந்த இறைவன் கூறும் ஏவல் விலக்கல்களுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தனிநபர் வாழ்விலும் அதன் மூலம் சமூக வாழ்விலும் கட்டுப்படும் டிசிப்ளின் நல்லொழுக்கமும் உண்டாகி விடுகிறது. அதன் மூலம் ஏற்படும் அமைதிக்கு பெயர்தான் இஸ்லாம். அவ்வாறு பேணுதலோடு வாழ்வோருக்கு மறுமையிலும் அமைதி தொடர்கிறது. அதாவது நிரந்தர இன்பங்கள் நிறைந்த சொர்க்கம் அவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட இருக்கிறது என்பது இந்த இறைவனுடைய மார்க்கம் நமக்கு முன்வைக்கும் தத்துவம். முஸ்லீம் என்றால் கீழ்ப்படிபவன் என்று பொருள். யாருக்கு கீழ்ப்படிபவன்? அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற என்னுடைய எஜமானுக்கு நான் கீழ்ப்படிபவன். அதுதான் முஸ்லீம் என்றால் கீழ்ப்படிபவன், படைத்தவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவன். கீழ்ப்படிதல் என்றால் ஏவல் விலக்கல், எதை செய்ய எதை செய்யாதே என்று இறைவன் எனக்கு சொல்லியிருக்கிறானோ அவைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவன் தான் முஸ்லீம் என்பது அதனுடைய பொருள். இதை சரியாக முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களும் சரி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய மாணவனையோ அல்லது முதலாளிக்கு கீழ்ப்படியும் சிப்பந்தியையோ அரபு வார்த்தையை பொறுத்தவரை ஒரு முஸ்லீம் என்பதுதான் அதனுடைய விளக்கம். அதேபோல் யார் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்களே முஸ்லிம்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு தொப்பியோ தாடியோ வைப்பதனால அல்லது அரபியிலோ உருது மொழியிலோ பெயர் வைப்பதனால யாரும் முஸ்லிம்களாக ஆகிவிட முடியாது.
கோலத்தை வைத்தியோ நிறத்தை வைத்தோ மொழியை வைத்தோ ஒருவர் முஸ்லீம் என்று சொல்ல முடியாது. ஒரு முஸ்லீம் தாய் தந்தையருக்கு பிறந்து விட்டாலும், ஒரு முஸ்லீமான ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்து விட்டாலும் ஒருவர் முஸ்லீமாக முடியாது. அதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்லாம்டா என்னன்னே தெரியாது. ஆனால் அவருடைய தாய் தகப்பன் முஸ்லீம், அதனால அனைவரும் முஸ்லீம். ஒரு இந்து தாய் தகப்பன் அவருக்கு பிறந்தவர் இந்து. ஒரு கிறிஸ்தியன் அவருடைய தாய் தகப்பன் அவருக்கு பிறந்துட்டு அவர் கிறிஸ்துவர். இதுதான் நடைமுறையில் இருக்குது. ஆனால் இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு முஸ்லீம் தாய் தந்தையருக்கு பிறந்து விட்டாலும் ஒரு ஒரு முஸ்லீமாக முடியாது என்பதை தெள தெளிவாக உறுதியாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. முழுக்க முழுக்க பின்பற்றுதல் மூலமே இறைவன் எதை செய்ய எதை செய்யாதே என்று நமக்கு கூறியிருக்கிறானோ அவனுடைய தூதர் மூலமாக அதை அப்படியே செய்து முழுமையாக அவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் முஸ்லீம். அதன் மூலமாகத்தான் ஒருவர் முஸ்லீமாக ஆக முடியும். முஸ்லீம் என்ற வார்த்தையை இப்படியும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எப்படி? நீங்கள் நீங்கள் வாழக்கூடிய இந்த இயற்கை அமைப்பை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மரங்கள், செடி கொடிகள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், விண்மீன்கள், பறவைகள், விலங்கினங்கள் என எதை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இவைகள் அனைத்தும் இறைவனின் கட்டளைகளுக்கு, அதாவது இறைவன் விதித்த விதிகளுக்கு கட்டுப்பட்டே வாழ்கின்றன. அவைகளால் அதை மீற முடியாது. மனிதன் மட்டும்தான் நல்லது செய்யக்கூடியவனாகவும் கெட்டதை செய்யக்கூடியவனாகவும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டு படைக்கப்பட்டிருக்கான். அதை வந்து தீர்மானிப்பதற்கு அவனுக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் செய்யக்கூடிய காரியம் நன்மையா தீமையாங்கிறத அவனுடைய அறிவில் யோசித்து இறைவன் எதை நமக்கு செய்யும்படி கட்டளையிட்டிருக்கிறான், எதை செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறாங்கிறத தெளிவாக விளங்கி செயல்பட வேண்டும். அதற்கு பெயர்தான் அவன் முஸ்லீம். அப்போதுதான் அவன் முஸ்லீமாக கருதப்படுவான். எனவே மேற்சொன்ன அனைத்துமே முஸ்லிம்களாக, அதாவது இறைவன் விதித்த விதியின்படி வாழ்ந்து கொண்டு நடந்து கொண்டு இருக்கின்றன. பிற மக்கள் அதை இயற்கை விதி என்பார்கள். நம் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, நமக்குன்னு நம்ம உடல் உறுப்புகள் எத்தனை இருக்கு? இதயம், வயிறு, ஈரல்கள், நாடி, மூளை, சிறுநீரகம் என எவ்வளவோ உறுப்புகள் இருக்கு. இவைகள் அனைத்தும் முஸ்லீம்கள் தான். எப்படிங்கிறீங்களா? காரணம் என்னவென்றால் அவைகள் அனைத்துமே இறைவனுக்கு கீழ்ப்படிந்தவையாகவே இருக்கின்றன. அதாவது ஒரு மனிதன் இன்னும் முஸ்லீமாக ஆகாவிட்டாலும் அவனது உடல் என்றும் முஸ்லீமாகவே இருக்கிறது. எப்படி?
இறைவன் எந்த நோக்கத்துக்காக அந்த உடல் உறுப்புகளை படைத்து இயக்க வைத்திருக்கிறானோ அவைகள் இறைவனின் நியதிப்படி நடக்கிறது, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். அதனால் அவைகள் அனைத்துமே முஸ்லிம்கள் தான். ஆக இந்த அடிப்படையில் இறைவனுக்கு கீழ்ப்படியும் பண்பு யாரிடம் எல்லாம் இருக்கிறதோ அவர்கள் எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த மொழியில் பேசினாலும் சரி, உலகில் எந்த மூலையில் அவர்கள் பிறந்திருந்தாலும் சரி, அது மட்டுமல்ல அவர்கள் எந்த காலத்தில் வாழ்ந்திருந்தாலும் சரி, அனைவருமே முஸ்லிம்கள் தான். இதுதான் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தரும் பரந்த விரிந்த கண்ணோட்டமாக அமைந்திருக்கிறது. இதுதான் இஸ்லாமிய சித்தாந்தம். இந்த இஸ்லாம் என்பது புதிதல்ல. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது புதிதாக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வழிமுறை அல்ல. இஸ்லாம் என்பது ஒரு புதிய மார்க்கமும் அல்ல என்ற உண்மையை இப்போது நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உலகம் படைக்கப்பட்டது முதல் துவக்கத்திலிருந்து இன்று வரை, இனி இந்த உலகம் அழியும் வரை அப்படித்தான் நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போறதில்லை. இதை சரியாக நீங்கள் சிந்தித்து பார்த்தால் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக மக்களில் பெரும்பாலானவர்கள் இன்றும் இது ஒரு புதிய மார்க்கம் என்றும் இது முகமது நபி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது என்றும் நம்பி வருகிறார்கள். பல இடங்களில் முகமதியர் மார்க்கம்னு சொல்லுவாங்க, முகமதிசம்னு பல பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் அவர்களுடைய அறியாமை. இன்றும் கூட இந்த தவறு பள்ளிக்கூட பாட புத்தகங்களில் திருத்தப்படாமலே, பாட புத்தகங்களில் கூட இன்று வரை திருத்தப்படாமலே இந்த தவறு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் ஒரு குலத்தை சார்ந்தவர்கள் எனும்போது நம் இறைவன் நமக்காக ஒரே ஒரு மார்க்கத்தை தான் அருளி இருக்க முடியும் என்பதும் சிந்திக்கக்கூடிய யாரா இருந்தாலும் புரிந்து கொள்ள முடியும். அதே மார்க்கம்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்கெங்கும் எங்கெல்லாம் நம் குடும்பங்கள் பரவியதோ, மனித சஞ்சாரம் பெருகியதோ, அங்கெல்லாம் பற்பல தூதர்களின் மூலமாக மீண்டும் மீண்டும் அறிமுகம் செய்யப்பட்டதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். ஒரே மார்க்கம்தான், ஒரே தீன் தான், ஒரே வழிமுறை தான். அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றவாறு கொஞ்சம் கூட குறைச்ச என்ன தொடர்ந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அவர் அவர்களே ஒருவரை தேர்வு செய்து அவர்களுடைய மொழியிலே அவர்களுக்கு வேதத்தை கொடுத்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் கற்று தந்தான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் தான் திருமறை குரான் என்று நாங்கள் சொல்கிறோம். அவர்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் தான் நபிமார்கள். பல நபிமார்கள் நீங்கள் அறிஞ்ச செய்தி தான் இதுதான்.
அதே மார்க்கம்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்கெல்லாம் நம் குடும்பங்கள் மனித சஞ்சாரங்கள் பரவியதோ பல்கி பெருகியதோ அங்கெல்லாம் மீண்டும் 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 இறைவன் இறை தூதர்களை அவரவர்கள் மொழியிலேயே அனுப்பி அவர்களுக்கு இந்த சத்திய மார்க்கத்தை தான் வழங்கினான். இந்த மார்க்கம் என்பது புதிதான ஒரு மார்க்கம் அல்ல, என்றென்றும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த மார்க்கம்தான் இறுதியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மறு அறிமுகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு இறை தூதர்கள் மூலமாகவும் அவங்கவங்களுடைய கவுமுகளுக்கு அவங்கவங்களுடைய சமுதாயங்களுக்கு அறிமுகம் செய்து விட்டு வந்த மாதிரியே இறுதியாக வந்த இறுதி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மறு அறிமுகம் செய்யப்படுகிறது. அந்த மார்க்கத்திற்கு பெயர்தான் இஸ்லாம் என்று இன்று அரபி மொழியில் நம்ம சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். மாறாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதிதாக எதையும் கொண்டு வரவும் இல்லை, அவர்களாகவே தோற்றுவிக்கவும் இல்லை. இஸ்லாம் இனி நாம பார்க்க இருக்கின்ற மூன்று நம்பிக்கைகளை மனித மனங்களில் ஆழமாக விதைப்பதின் மூலமாக மனிதனை பாவங்களில் ஈடுபடுவதிலிருந்து, பாவமான காரியங்களில் ஈடுபடுவதிலிருந்து தடுத்து கட்டுப்பாடு மிக்கவனாக ஆக்குகிறது. மேலும் நூ மூட நம்பிக்கைகளிலிருந்தும் பிரிவினை வாதங்களிலிருந்தும் விடுவித்து உலகளாவிய சகோதரத்தையும் மனித சமத்துவத்தையும் மனித ஒற்றுமையையும் நிலைநாட்டுகிறது. அதில் முதலாவதாக நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் ஒன்றே குலம். ஒன்றே குலம். இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல நாலாவது அத்தியாயம் முதலாவது வசனத்தில், மனிதர்களே உங்களை ஒரு ஒருவர் ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ் இருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள், எல் அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான் என்று நாலாவது அத்தியாயம் முதலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக அல்லாஹ் என்றால் வணக்கத்துக்கு தகுதி வாய்ந்த ஒரே இறைவன் என்று பொருள். அரபியில் அல்லான்னு சொல்றோம். அடுத்து அதாவது நிறம், இனம், நாடு, மொழி, செல்வம், கல்வி, அந்தஸ்து, பதவி போன்ற இவைகள் மூலம் உண்டாகும் வேற்றுமைகளை தாண்டி சக மனிதன் தன் சகோதரனே என்பதோடு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த பூமியில் உரிமைகள் உள்ளன என்றும் அவற்றை அனைவரும் மதித்து வாழ வேண்டும் என்றும் கற்பிற்கு கற்பிக்கின்ற வாழ்க்கை நெறிக்கு பெயர்தான் இஸ்லாம். ரெண்டாவதாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், ஒருவனே இறைவன். அதில் நம்ம எந்த ஒரு சமரசமும் கிடையாது. அதில் தெளிவாக இருக்கு இஸ்லாம். நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம் முதல் நாலாவது வசனம் வரை சொல்வீராக. என்ன சொல்வீராக? இறைவன் ஒருவனே, அவன் தேவைகள் அற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனையும் யாரும் பெற்று பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயம் ஒன்று முதல் நான்கு வசனங்களில் சொல்லி காட்டுறான். ஆக இந்த வசனத்தில் இறைவனின் தன்மைகளை இவ்வாறு சரியாக நம்ம புரிந்து கொண்டு இடைத்தரகர்களுக்கோ மூட நம்பிக்கைகளுக்கோ வீண் சடங்கு சம்பிரதாயங்களுக்கோ இடம் கொடுக்காமல் அவனை நேரடியாக வணங்க வேண்டும் என்று தெளிவாக இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், என்னுடைய அடியார் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிக சமீபமாக இருக்கிறேன். என்னை அவர்கள் அழைத்தால் அழைப்பவரின் அழைப்பிற்கு நான் பதிலளிக்கிறேன். அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக என்னையே அழைக்கட்டும், என்னையே விசுவாசம் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். படைத்தவனை தவிர மற்றவை அனைத்தும் படைப்பினங்களே. எனவே அந்த இறைவனுக்கு பதிலாக படைப்பினங்களை அவை உயிர் உள்ளவையாக இருந்தாலும் சரி, உயிரும் உணர்வும் மற்ற உருவங்களாக இருந்தாலும் சரி, அவற்றை வணங்குவதோ அல்லது கடவுள் என்று அவர்கள் அவைகளிடம் பிரார்த்திப்பதோ மிகப்பெரிய மோசடியும் மிகப்பெரிய பாவமும் ஆகிறது, பாவமும் ஆகும் என்று இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த செயல்கள் இறைவனை சிறுமைப்படுத்துவதுடன் மனித மனங்களில் இறைவனை பற்றி அலட்சிய போக்கை உண்டாக்கிவிடுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் மேற்கூறியவாறு நல்லொழுக்கத்தை பேணுவதற்கு மிக பெரும் தடையாக அது அமைந்து விடுகிறது. சமூகத்தில் பாவங்கள் பெருக அது காரணமாகவும் ஆகிவிடுகிறது. மேலும் இப்படி மனிதர்கள் வெவ்வேறு விதமாக கடவுளை கற்பனை செய்து வணங்க முற்படும் போது ஒரே மனித குலம் பிளவுபட்டு ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு மாய்த்து கொண்டு இடைத்தரகர்கள் இறைவனின் பெயரால் மக்களை ஏய்த்து பிழைக்கும் துன்பகரமான ஏராளமான செயல்கள் நடந்தேறி கொண்டிருக்கின்றன. பல குழப்பங்களுக்கும் தீமைகளுக்கும் காரணமாக இவைகள் அமைந்து விடுகிறது. இப்படிப்பட்ட இந்த பெரும் பாவத்தை மட்டும் இறைவன் மன்னிப்பதே இல்லை என்கிறது திருமறை குர்ஆன். இதோ இறைவனின் நீதி விசாரணையும் மறுமை வாழ்வையும் மூன்றாவதாக நாம் அறிந்து கொள்ளணும். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும். மேலும் இறுதி தீர்ப்பு நாளில்தான் உங்கள் செய்கைகளுக்குரிய பிரதிபலன்கள் முழுமையாக வழங்கப்படும். எனவே எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார். இவ்வுலகில் இந்த உலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்க வல்ல அற்ப இன்பமே தவிர வேறொன்றும் இல்லை என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது இந்த உலகம் ஒரு நாள் முழுமையாக அழிக்கப்பட்டு மீண்டும் இறைவனின் கட்டளை வரும்போது அனைத்து மனிதர்களும் இறுதி விசாரணைக்காக உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள்.
புண்ணியவான்களுக்கு அளவில்லா இன்பங்கள் நிறைந்த சொர்க்கம் சொர்க்கமும் பாவிகளுக்கு கடுமையான வேதனைகள் நிறைந்த நரகமும் நிரந்தர இருப்பிடங்களாக வழங்கப்படும் என்று இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆக இந்த தற்காலிக வாழ்க்கை என்பது ஒரு பரீட்சையாகவும், இந்த உலகம் என்பது பரீட்சை கூடமாகவும், அதற்கான பரீட்சை, அதாவது இந்த தற்காலிக உலக வாழ்க்கை என்பது பரீட்சையாகவும் இவ்வுலகம் அதற்கான பரீட்சை கூடமாகவும் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இஸ்லாம் மனித குலத்துக்கு சொல்லக்கூடிய நேர்த்தியான சரியான அறிவுரை. இதை மறைந்து வாழ்வது மனித குலத்தின் அணு அமைதியின்மைக்கு காரணமாக ஆகிவிடும். அடுத்து நடைமுறை வழிகாட்டுதல். மேற்படி நம்பிக்கைகளை வெறும் போதனையோடு நிறுத்திவிடாமல் அவற்றில் மனிதன் வாழ்நாள் முழுக்க நிலைத்திருக்க அவனுக்கு தெளிவான ஒரு வாழ்க்கை திட்டத்தையும் வழிகாட்டுதலையும் தனது இறுதி வேதமாம் திருக்குர்ஆன் மூலமாக படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவித்து தருகிறான். தனது இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முன்மாதிரி மூலமும் நமக்கு தெளிவாக வாழ்ந்து காட்டும்படி இறைவன் மனித வாழ்வின் அனைத்து துறைகளிலும் வழிகாட்டுபவையாக அவை அமைந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வழிமுறைகளும் என்பதை இதை பற்றி சிந்தித்து ஆராயக்கூடிய அனைத்து நன்மக்களும் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். வெறும் போதனையோடு இந்த இஸ்லாம் நிறுத்திக் கொள்ளவில்லை. அவற்றில் மனிதன் வாழ்நாள் முழுக்க நிலைத்திருக்க அவனுக்கு தெளிவான ஒரு வாழ்க்கை திட்டத்தையும் வழிகாட்டுதலையும் தனது இறுதி வேதமாம் திருக்குர்ஆனில் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். மேலும் தனது திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முன்மாதிரி மூலமும் வழங்கியிருக்கிறான். இவைகளை தெளிவாக சீர்தூக்கி சிந்திக்க பா சிந்தித்து பார்க்கக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவைகளை முழுமையாக அறிந்து கொண்டு அந்த படைத்தவனுக்கு கட்டுப்பட்டு முஸ்லீமாக வாழ்ந்து இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவனாக அவன் மாறிவிடுவான் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே தெளிவாக சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல முடிவை எடுங்கள் என்று உங்களுக்கு பணிவாக இந்த கோரிக்கையை முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.